வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சந்திப்பு கைலாசபுரம் அருள்மிகு முத்தாரம்மன் கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 11/3/2025 தேதியன்று காலை 8 மணிக்கு பால்குடம் எடுத்தல், பகல் 12 மணிக்கு பால் அபிஷேகம், தீப ஆராதனைகள், பகல் 1 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. மாலை 5 மணிக்கு கரகம் எடுத்தல், தீச்சட்டி எடுத்தல், இரவு 8 மணிக்கு முளைப்பாரி எடுத்தல், இரவு 9 மணிக்கு அம்மன் அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. இரவு 12 மணிக்கு அம்மனுக்கு படைப்புகள், சாமக்கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. மாறன் ஹோட்டல் மாரியப்பன், சரவணன் ஆகியோர் அன்னதானம் ஏற்பாடு செய்திருந்தார்கள். விழா ஏற்பாடுகளை கோவிலின் தர்மகர்த்தா வா சுடலைமுத்து, அர்ச்சகர் விவேக் குருக்கள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.